நம்ம ஃபேவரட் Karthigai deepam சீரியலோட சூப்பரான ரிவ்யூ பார்க்கலாங்க. நம்ம சேனலை அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ரேவதி வேக வேகமாக செம்ம கோவத்தோட வராங்க. ரேவதி அவங்க 3 சிஸ்டர்ஸும் ஸோ வராங்க. வந்த உடனே பார்த்தீங்கன்னா கோவிலில் யார் இங்கே என் பாட்டியை வந்து தப்பாக பேசுனது, அவங்க யாரும் இல்லாத அனாதை அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இப்படின்னு தப்பாக பேசுனீங்களாமே, யார் பேசுனது அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இங்கே பாருங்க, எங்கள் பாட்டி ஒன்றும் அனாதை கிடையாது, அவங்களுக்கு நாங்கள் 4 பேத்திங்க இருக்கிறோம், அவங்கள நீங்கள் இப்படியெல்லாம் பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏண்டியம்மா 4 பேரும் வந்ததுலேருந்து இப்படி வெள்ளி பட்டாசு மாதிரி வெடிச்சிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது பார்த்தீங்கன்னா இங்கே நான் தான் அவங்கள தப்பாக பேசினேன், வேற யாரும் இல்லை அப்படிங்கிற மாதிரி வராங்க. இவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாரடி மோகினியில் வில்லி கேரக்டர் பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம கேடி சீரியல் ஆக்ட் பண்ணியிருந்திருக்காங்க பாண்டியம்மா அப்படிங்கிற மாதிரி ரோலில். ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா மாயாண்டி, ஸோ இவங்களுடைய சித்தி அப்படிங்கிற மாதிரி தான் வந்திருக்காங்க. ஏண்டிம்மா நீங்கள் எல்லாரும் இப்போது இந்த கிழவிக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, உங்கள் அம்மா ஊருக்கு போயிருக்கிற இந்த நேரத்தில் நீங்கள் எல்லாரும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது என்னவோ நல்ல விஷயந்தான். ஆனால் உங்கள் அம்மா வந்ததுக்கப்புறம் நீங்கள் எல்லாரும் எந்த கிழவி கூட இருப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது இங்கே பாருங்க, கொஞ்சம் மரியாதையாக பேசுங்க, எங்கள் பாட்டிக்கு எப்போவுமே நாங்கள் இருப்போம், அது உங்களுக்கு தேவையில்லாத விஷயம், அதை பற்றி உங்களுக்கு என்ன கவலை, எங்கள் பாட்டி தான் இந்த ஆடிப்பெருக்குக்கு எல்லாருக்கும் வந்து கோல் ஊற்றுவாங்க இந்த கோவிலில் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி அவங்களுக்கான முறை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஸோ அதை எப்போவுமே எங்கள் பாட்டி தான் வந்து பண்ணிகிட்ருக்கிறாங்க, இப்போவும் எங்கள் பாட்டி தான் வந்து பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, இங்கே பாரு, இந்த கோவிலில் இன்னைக்கு வந்துட்டு உங்கள் பாட்டி எந்த ஒரு சடங்கும் பண்ணக்கூடாது, ஏன்னா யாரும் இல்லாத ஒருத்தி எப்படி வந்து இப்படி முறையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசுகிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, எல்லாருமே குடும்பத்தோட பாட்டி வீட்டில் இருப்பாங்களா, சாமுண்டீஸ்வரியோட என்ன நடக்கும் இனிமே அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. Thanks for வாட்சிங்.